வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் ஒன்று கூடிய மன்னார் மக்கள், குவிக்கப்பட்ட போலீஸ் மற்றும் அதிரடிப்படையினர்.
அல்லாரே அல்லாரே, வேண்டாம் வேண்டாம்.
வெளிநாடுகளில் உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கான இழப்பீடு அதிகரிப்பு. திருகோணமலையில் அகற்றப்பட்ட திலீபனின் நினைவு படம் போலீசார் அடாவடி. நவம்பரில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம், அரசாங்கம் அறிவிப்பு. சிறப்பு போலீஸ் நடவடிக்கையில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் கைது. வவுனியாவில் கோர விபத்து, ஜேர்மன் நாட்டு பிரஜை சம்பவ இடத்திலேயே பலி. வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரை வழிமறித்து போராட்டம், முற்றிய வாக்குவாதத்தால் பரபரப்பு. ஊழலில் ஈடுபடும் அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பே இல்லை, அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய முடியாது, யாழில் அமைச்சர் விமல் திட்டவட்டம். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பதினான்கு காற்றாலை மின் கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்றுடன் நாற்பத்தி ஏழாவது நாட்களை கடந்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்கள், மத தலைவர்கள், புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், மன்னாரில் இருந்து வந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். கடல்ல மீன்பாடு இல்லை. மழை பெஞ்சதால ஒவ்வொரு முறை அந்த வெள்ளம் வந்து பள்ளி இந்த வெள்ளம் வெள்ளம் மாறதால வீடுகளில் வாழ இயலாம பள்ளிக்கூடங்களில் தஞ்சமடைகின்றோம். இதால பிள்ளைகள பள்ளி படிப்பு பாதிக்கப்படுகின்றது. இந்த மீனவர்கள் கடல்ல மீனே இல்லை. எனவே இந்த தயவு செய்து இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டி தருமாறு உங்களை பெருமையாக கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னார் தீவுல மட்டும்தான் காத்து இருக்கா? இலங்கையில கண்டியிலேயோ அல்ல கொழும்புலையோ காத்து இல்லையா? காத்தலை அமைக்கிற மன்னார் தீவுல மட்டும்தானா? ஏன் ஜனாதிபதி வீட்டுல காத்து வராதா?
பல வழிகளில் அழிப்பதற்காக பல முயற்சிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் எங்களுடைய உயிர் உள்ளவரை இந்த மன்னார் தீவை நாங்கள் விடமாட்டோம். மண் அகழ்வு காற்றலை என்று எங்கள் மன்னார் தீவை இவர்கள் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் காலங்காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த மன்னார் தீவை அழிப்பதற்கு யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று. ஆகவே நாங்கள் இந்த மன்னார் தீவை எக்காரணம் கொண்டும் யாருடைய கையிலையும் கொடுக்க மாட்டோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வெளிநாடுகளில் பணிபுரியும் போது உயிரிழக்கும் இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீட்டை ஆறு லட்சத்திலிருந்து இரண்டு மில்லியன் ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க கூறுகையில், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவு மூலம் வெளிநாடு செல்லும் எந்தவொரு இலங்கை தொழிலாளிக்கும் இந்த இழப்பீடு பொருந்தும். ஆகஸ்ட் மாத இறுதி நிலவரப்படி இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நாட்டிற்கு ஐந்து புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை அனுப்பியுள்ளனர் என்றும் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். இந்த ஆண்டு இதுவரை சுமார் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் பணம் அனுப்புவது ஏழு பில்லியன் டாலர்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் கடந்த நான்கு நாட்களாக திருகோணமலையில் இடம்பெற்று வந்த நிலையில் இன்று காலை போலீசாரால் நினைவு படம் அகற்றப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்களால் திலீபனின் நினைவு உருவப்படம் சிவன் கோயிலடியில் நிறுவப்பட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் நினைவேந்தல் நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் திருகோணமலை பிரதான போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகளால் குறித்த நினைவு படம் முறையற்ற விதத்தில் அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் செயல்பாட்டாளர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு இல்லை என வர்த்தக வாணிப பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கீரி சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு மற்றும் அதன் விலை தொடர்பான சர்ச்சைகள் நிலவுகின்ற நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் வழமையாக அரிசிக்கு குறிப்பிடத்தக்களவு தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு கிலோ கீரி சம்பா நெல் நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்பட வேண்டும் என அறிவித்த போதிலும் பாரிய அளவிலான ஆலை உரிமையாளர்கள் அதனை நூற்றி எழுபது முதல் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவிற்கு கொள்வனவு செய்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த விலையில் அரசாங்கம் நிர்ணயித்த இருநூற்றி அறுபது ரூபாவிற்கு ஒரு கிலோ கீரி சம்பா அரிசியை விற்பனை செய்ய முடியாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே அவர்கள் கீரி சம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சித்து வருவதாக பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடு முழுவதும் நடத்தப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் நேற்று எழுநூற்றி முப்பத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விசேட நடவடிக்கைகள் பிரதேச மட்டத்தில் உள்ள அனைத்து பிராந்திய போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த நடவடிக்கைகளில் போலீசார் இருபத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி ஐந்து பேரை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதற்கிடையில் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய ஐம்பது பேரும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டிய இருபது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் ஜேர்மன் நாட்டை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த பாரவூர்தி வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போதே அதே திசையில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபருடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவர் ஜேர்மன் நாட்டிலிருந்து வருகை தந்து கனகராயன்குளம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய பாரவூர்தியின் சாரதி கனகராயன்குளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிரதேச மக்கள் பிரதிநிதிகளாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை புறக்கணித்து வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தியை பிரதேச வளாகத்திற்குள் உள்நுழைய விடாது தடுத்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இன்று காலை பத்து மணியளவில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த எதிர்ப்பு போராட்டத்தால் இணைத் தலைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதால் பிரதேச செயலக சூழலில் பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட்டது. குறித்த போராட்டத்தின் போது வேலணை பிரதேச மக்கள் பிரதிநிதிகளான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருவரை தவிர ஏனையவர்கள் அனுமதிக்கப்படாது தடுக்கப்பட்டனர். சுற்று நிரூபத்தை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள இணைத் தலைவர் முற்பட்ட வேளை ஏனைய பிரதேச சபைகள் கட்சிக்கு ஓர் உறுப்பினர் அனுமதித்திருந்த நிலையில் இங்கு அரசியல் ரீதியாக பாரபட்சம் காட்டி உறுப்பினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உறுப்பினர்களின் வாக்குவாதத்திற்கும் கோரிக்கைக்கும் இணக்கம் தெரிவித்த ஒருங்கிணைப்பு குழுவின் பிரதேச இணைத் தலைவர் கூட்டத்திற்கு உறுப்பினர்கள் அனைவரையும் சமூகம் அளிக்குமாறு அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் ஆரம்பமானது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கூட்டத்தில் முக்கியஸ்தர்களுக்கான ஆசன ஒழுங்குபடுத்தலில் தவிசாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத நிலை இருந்ததை சுட்டிக்காட்டியும் அதற்கான ஒழுங்கை செய்வதற்கு பிரதேச செயலரும் இணைத் தலைவரும் தட்டி கழித்ததை அடுத்து கூட்டத்தில் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக வாக்குவாதங்கள் நடைபெற்ற நிலையில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆசனங்கள் வழங்கப்பட்டு கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றது.
ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு இந்நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. சட்டத்தின் பிடிக்குள் இருந்து அவர்கள் தப்பவே முடியாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் கொழும்பு இறங்குதுறையின் புனரமைப்பு பணிகள் நேற்று இடம்பெற்றது. அதற்குரிய ஆரம்ப நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பங்கேற்றிருந்தனர். கொழும்புத்துறை இறங்குதுறையை புனரமைக்குமாறு பல தரப்பினரும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரவிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இது தொடர்பில் அமைச்சரவையில் எடுத்துரைக்கப்பட்டதோடு இதற்கு அரசாங்கமும் உடனடியாக இணங்கியது. இதன் பணிக்காக நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல உதயபுரம் வீதி புனரமைப்பு பணியும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதற்காக அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டை அபிவிருத்தி செய்யும் அதேவேளை யாழ் மாவட்டத்தையும் கட்டியெழுப்புவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இங்கு வாழும் மக்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகள் உருவாக்கப்படும். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த பகுதிகளும் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் போது தமிழ் மக்கள் எமக்கு பேராதரவை வழங்கினர். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றது என்றே சொல்ல வேண்டும். இப்பிரதேசம் எமக்கு முக்கியம். அதனை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்போம். இந்நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். இதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. இதனால் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட நபர்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய, வளங்களை கொள்ளையடித்த நபர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என தெரிவித்துள்ளார். யாழ் காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் என தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்தியா ஒதுக்கிய பணமும் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு போதாது என தெரிவித்தார். நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற போக்குவரத்து துறைமுகங்கள் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதில் வழங்கினார். குறித்த கலந்துரையாடலில் காங்கேசன் துறைமுகத்தின் அபிவிருத்திகள் துரிதப்படுத்தப்படுவதோடு யாழ் பலாலி விமான நிலைய பாதுகாப்புக்காக சுவீகரித்து வைத்துள்ள மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் துறைசார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கோரிக்கை முன்வைத்தார். இதன்போது பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, யாழ் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிகத்துறை மூலமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம். ஏனெனில் வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்வதற்கு பொருத்தமான காரணிகள் ஏதுவாக இல்லாத நிலையில் ஹம்பாந்தோட்டை மற்றும் ஒலிவில் துறைமுகங்கள் போன்று காங்கேசன் துறைமுகத்தை மாற்ற எமது அரசாங்கம் விரும்பவில்லை. அது மட்டுமல்லாது காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்தியா வழங்கிய நிதி போதாது என தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், இந்தியாவிடம் வேண்டுமானால் நாங்கள் பேசி மேலதிக நிதியை பெற்றுத் தருகிறோம், துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என கூறினார். பதில் வழங்கிய அமைச்சர், இந்தியாவிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல தடவைகள் பேசியுள்ளார், நாங்களும் பேசியுள்ளோம், ஆனால் வணிக துறைமுகமாக அதை மாற்றுவதற்கு முடியாது என தெரிவித்தார்.
இதன்போது கேள்வி எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், நீங்கள் எவ்வாறு ஆய்வு செய்யாமல் பொருத்தமில்லை என கூற முடியும் என்றார். பதில் வழங்கிய அமைச்சர், ஆய்வறிக்கை இருக்கிறது, பாராளுமன்றத்தில் உங்களுக்கு வழங்குகிறேன் என பதில் வழங்கினார். மட்டக்களப்பு வெல்லாவெளி பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். வெல்லாவெளி போலீஸ் பிரிவில் முப்பத்தி ஐந்தாம் கிராமத்தில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த நபர் துறை நீலாவணை கிராமத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான வினாசி தம்பி தியாகராசாயன போலீசார் தெரிவித்தனர். உறவினரின் வீட்டிலிருந்து அயலில் உள்ள வீட்டிற்கு மின்சாரத்தினை வழங்க முற்பட்ட போது மின்சாரம் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்சாரம் தாக்கியவரை உறவினர்கள் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது பிரேத பரிசோதனைகளுக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் மீட்பு பணிக்கு வந்த இராணுவ விசேட படை வீரரை கௌரவிக்கும் நிகழ்வு ஒன்று வெள்ளவாயவில் நடைபெற்றது. இந்த பாராட்டு நிகழ்ச்சி வெள்ளவாய ஐக்கிய நலன்புரி சங்க உறுப்பினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் இராணுவ வீரரின் தாயார் மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சதுரி கங்காணி மற்றும் வெள்ளவாய பிரதேச சபையின் தலைவர் டபிள்யூ நிஹால் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன்போது இராணுவ வீரருக்கு நினைவு சின்னமும் பல பரிசில்களும் வழங்கப்பட்டன. தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது எதிரே வந்த ஜீப்பில் மோதி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இதன்போது பேருந்தில் இருந்த குழுவை மீட்க உதவிய இரண்டு பேரும் காயமடைந்த நிலையில் அவர்களில் lance corporal W M V M பண்டாரவும் அடங்குவார். இந்நிலையில் அவர் இப்போது ஓரளவு குணமடைந்து வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரிக்கும் கொழும்பு பிரதான நீதிமன்ற நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று விடுமுறையில் உள்ளதால் வழக்கு அடுத்த திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் சசீந்திர ராஜபக்ஷவின் பிணை மனு மீதான உத்தரவும் அன்றைய தினம் அறிவிக்கப்பட உள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.